பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
இந்த குன்னத்தூர் பகுதியில் உள்ள நாம் இன்றைக்கு இப்போது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த குளமானது avinasi athikadavu திட்டத்திலே பயன்பெறுகிற குளங்களில் ஒன்று. இன்றைக்கு பார்த்தீர்கள்னா பெரும்பகுதியான மக்கள் பயன்படுத்தக்கூடிய வகத்திலே அல்லி அல்லி தாமரை உள்ளிட்ட மிகப்பெரிய ஒரு தாவர இனங்களுடைய உற்பத்தி என்பது இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. நிலத்தடி நீர்மட்டம் இந்த பகுதியிலே வெகுவாக நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், நிலத்தடி நீர்மட்டம் இந்த பகுதியில மிக அதிக அளவில் இன்றைக்கு உயர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்துக்கு வித்திட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், போராடிய அனைத்து போராளிகளுக்கும், இந்த கொங்கு பகுதியிலே நிறைவேற்றிக் கொண்டு கொடுத்த மத்திய மாநில அரசு அனைவருக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Pachaitamilan நேயர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக முதல்வர் athikadavu avinashi இந்த திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். இதிலே வந்து இந்த திட்டம் யாரால், யாருடைய கனவு, இது யார் முதல் முதலாக பிள்ளையார் சொல்லி போட்டார்கள், இந்த விவரங்கள்லாம் எதுவுமே தெரிவிக்கப்படவில்லை. இது ஆக்சுவலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல நமது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதல்வராக இருந்தபோது தமிழகத்தின் மேற்கு மாவட்டங்களான கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் மூன்று மாவட்ட விவசாயிகள் பெரும் வறட்சியை சந்தித்த பொழுது இதை முதல்வரான காமராஜரிடம் வந்து வேண்டுகோள் வைத்தார்கள். இதை இதை ப உடனே ஏற்றுக்கொண்டு இந்த திட்டத்துக்கான முதல் வழியை பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள்தான் துவங்கினார். அது அதன் அதனுடைய தொடர்ச்சியாக விவசாயிகளுக்குள்ளே போராட்டம், அடுத்தது ஒரு ஆட்சி இழந்தார், ஆட்சி மாற்றம், இவர்களினால் இந்த காரணங்களால் இந்த திட்டம் மீண்டும் தள்ளி போகிறது. அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆட்சிக்கு வந்தபோது திருப்பியும் விவசாயிகள்லாம் வேண்டுகோளை ஏற்று அவர் ஒரு கொள்கை முடிவாக கொண்டு வந்தார். இந்த திட்டத்திற்கு கொள்கை முடிவாக கொண்டு வந்து இதை அமுல்படுத்த வேண்டும் என்று மத்திய அரசிடமும் கேட்டு கேட்டார். அதுவும் தள்ளி போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறிலே நடத்த வேண்டும் என்று திருப்ப மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்த பொழுது கலைஞர் அவர்கள் ஒரு விரிவான அறிக்கையை தயார் செய்து இதை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் என்று முழு முயற்சியில் செயல்பட்டார். அதுவும் கைவிடப்பட்டது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலிலே முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வந்த பொழுது மத்திய அரசு நிதி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் இதை நான் நிறைவேற்றி செய்வேன், நடத்தி காட்டுவேன் என்று முழு மூச்சாக இறங்கி ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு கோடி இதற்காக நமது மாநில நிதியிலிருந்து ஒதுக்கி இதை உடனடியாக குழாய் மூலம் ஒவ்வொரு தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு அந்த மூன்று மாவட்டங்களில் உள்ள குளங்களுக்கெல்லாம் நீர் சென்றடையும் வகையில் இதை உடனே அமுல்படுத்த வேண்டும் என்று ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு கோடி ஒதுக்கி இந்த திட்டத்தை அமுல்படு அமுல் செய்ய செய்தார்கள். அதுவும் பணி நடந்து கொண்டே இருந்த நேரத்தில் மீண்டும் ஆட்சி அம்மா அவர்கள் காலமானார்கள். அதற்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலே முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சிக்கு வந்தபோது அம்மாவினுடைய அந்த இதை நான் கைவிடப் போவதில்லை, தொடர்ந்து அம்மாவுடைய இதை நான் செய்தே காண்பேன் என்று சொல்லி நடைமுறைப்படுத்தினார். கிட்டத்தட்ட எண்பது சதவீதத்திற்கு மேலான பணிகள் முடிந்த நிலையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. திமுக ஆட்சிக்கு வந்தது. அந்த இருபது பர்சன்ட் ஒர்க்கை இப்போ அவங்க அதுவும் உடனே முடிச்சிருக்கலாம். இருந்தாலும் இந்த மூன்று வருட காலத்திலே மெதுவாக ந நகர்த்தி இப்பொழுது முடித்திருக்கிறார்கள். இது வந்து விவசாயிகளுக்கும் சரி எல்லோருக்கும் சரி ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான், மகிழ்ச்சியான நிகழ்வு தான். ஆனால் இது யாருடைய கனவு, இதை துவக்கியவர் யார் என்பது மறைக்கப்படுவதுதான் மனதிற்கு வேதனை அளிக்கிறது. இந்த இது இதை துவக்கி வைத்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். இது அவருடைய கனவு என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த நேரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளெல்லாம் தீர்த்து வைத்து சிறப்பாக அதை கொண்டு வரக்கான ஒரு வடிவமைத்து கொடுத்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். ஆகவே இந்த விழாவாகட்டும், தொட தொடக்க விழா ஆகட்டும், இதுவரைக்கும் பத்திரிகை செய்திகளாகட்டும், எதிலையுமே அவர் காமராஜருடைய கனவு என்பது குறிப்பிடப்படவில்லை. ஆகவே இதை இனிமேல் வரும் காலத்திலாவது வரும் காலத்திலாவது இனி காமராஜருடைய கனவு திட்டம் athikadavu avinashi thittam என்பது பெருந்தலைவர் காமராஜரின் கனவு திட்டம் என்றாவது இடையில குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்பதை நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். பெருந்தலைவர் அவருடைய புகழ புகழ அவருக்கு புகழை கொடுக்காவிட்டாலும் அவர் செய்த காரியங்களை நாம் நினைத்து பார்க்க வேண்டும், மன மனதிலே மக்கள் மனதிலே நிற்க வேண்டும் என்பதை நாம் தெளிவுபடுத்த வேண்டும். அதனால் அவருடைய அவர் செய்த கா செய்த செயல் ஏகப்பட்ட அணைகளை கட்டியிருக்கிறார், ஏகப்பட்ட தொழிற்சாலைகளை ப உருவாக்கி கொடுத்திருக்கிறார். இவைகளெல்லாம் சொல்லும் பொழுது இதையும் அவருடைய பெயரில் இதுவும் அது அவருடைய பெயரில் வர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. அதை தமிழக அரசும் நிறைவேற்றி தரும் என்று நான் நம்புகிறேன். பிரபாகரன், மாநில பொருளாளர், பெருந்தலைவர் மக்கள் கட்சி.
அனைவருக்கும் வணக்கம்.
கொங்கு பகுதி மக்களுடைய அறுபது ஆண்டு கால கனவு திட்டமான avinasi athikadavu thittam இன்றைக்கு நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இதற்காக முதன் முதலாக கருத்துரு உருவாக்கியவர் நமது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அவருடைய ஆட்சி காலத்தில் இந்த திட்டமானது துவங்கப்பட்டு அதற்கு பின்னர் நெடுங்காலம் அது ஒரு நடைமுறைப்படுத்தப்படாமல் இருந்த இந்த திட்டம் அனைத்து கொங்கு பகுதி மக்களுடைய தொடர் போராட்டங்களின் காரணமாக இந்த திட்டமானது இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்துக்கு வித்திட்ட முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கும் அதற்கு பெரும் நிதி ஒதுக்கி இந்த திட்டத்தை நிறைவேற்றிய எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இன்றைய முதல்வர் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே கொங்கு பகுதி மக்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் சார்பாக இந்த திட்டத்திற்காக இரண்டு முறை கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை நடத்தியதோடு மட்டுமல்லாமல் அங்கு நடைபெற்ற மிகப்பெரிய ஒரு உண்ணாவிரத போராட்டத்திலே நமது பெருந்தலைவர் மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு என் ஆர் தனபாலன் அவர்கள் வந்து கலந்து கொண்டு ஒரு விளக்க உரையாற்றி இந்த போராட்டத்திற்கு வலு சேர்த்தார். அந்த அடிப்படையில் மாவட்ட நிர்வாகிகளான நாங்கள் பெருமாநல்லூரிலே நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டத்திலே தொடர்ச்சியாக மூன்று நாள் பங்கெடுத்து நமது பங்களிப்பை செலுத்தினோம். எங்களது கோரிக்கை இன்றைக்கு மிகப்பெரிய அளவிலே வெற்றி பெற்றிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் அன்றைய avinashi தொகுதியினுடைய எம்எல்ஏ திரு மாரப்ப கவுண்டர் அவர்கள் சட்டசபையிலே இந்த avinasi athikadavu திட்டத்துக்கு பெருந்தலைவர் காமராஜருடைய பெயரை வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை சட்டசபையிலே எழுப்பியிருக்கிறார். அந்த கோரிக்கையை நாங்கள் இன்று மீண்டும் உயிர்ப்பித்து எங்களுடைய கட்சியினுடைய கோரிக்கையாக avinasi athikadavu திட்டத்துக்கு பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய பெயரை வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையாக வைத்து விடுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். எனது பெயர் கேசவராஜ், அந்தியூரிலிருந்து பேசுகிறேன். இப்போது ஆரம்பித்த avinasi athikadavu திட்டத்திற்கு பல பேர் உரிமை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த avinasi athikadavu thittam ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் பாரத பெருந்தலைவர் காமராஜர் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த திட்டத்திற்கு விவசாயிகள் பலர் போராட்டம் பண்ணார்கள். அது படிப்படியாக ஒவ்வொரு ஆட்சி மாற்றம் மாற்றத்தின் மூலமாக இப்போது இந்த ஸ்டிக்கர் அரசு நிறைவேற்றியிருக்கிறது. இந்த திட்டம் நிறைவேற்றி நிறைவேற்றியதுக்கு விவசாயிகளும் எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. ஆனால் முதலில் ஆரம்பித்தவர் யார்? தேசிய தலைவர் பெருந்தலைவர் காமராஜர். அவர் பெயரை எந்த பத்திரிகை செய்தியிலும் எந்த அரசும் பயன்படுத்துவதே இல்லை. ஏன்? எந்த அரசாங்கம் வந்தாலும் பெருந்தலைவர் காமராஜர் பெயரை ஏன் ஏன் மறைக்கிறார்கள்? என்ன காரணம்? நீங்க பெருந்தலைவர் காமராஜர் புகழை எப்படி மறைத்தாலும் அது வீறு கொண்டிருந்து அவர் புகழ் உலகம் முழுவதும் பரவும். ஆதலால் பெருந்தலைவர் காமராஜர் கனவு திட்டமான avinasi athikadavu திட்டத்திற்கு பெருந்தலைவர் காமராஜர் பெயர் சூட்ட வேண்டும் என்று எங்கள் பகுதி மக்கள் சார்பாக நான் வேண்டுகோள் விடுத்துள்ளேன். நன்றி, வணக்கம்.